Hi my dear beautiful people in the world, good morning. உலக மக்களே, அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வணக்கம். என்னடா இந்த ஆள் எப்போ பார்த்தாலும் தப்பு தப்பாக சொல்லினே இருக்கிறானே, குற்றம் சொல்லினே இருக்கிறானே, குற்றம் சொல்லாமல் ஒரு நாள் கூட இவனுக்கு தூக்கம் வராதா அப்படின்னு நினைக்கக்கூடாது. சரி செய்ய முடியும் என்பதனால தான் நான் வந்து தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறேன். ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் இல்லை, பல ஆண்டுகளை. சின்ன பிள்ளை, எனக்கு அறிவு தெரிஞ்ச காலத்துலேருந்து இப்படி தான் இருக்கிறேன். நான் இப்படி தான் இருக்கிறேன், கொஞ்சம் கூட மாறல. எத்தனையோ ஜெனரேஷன் வந்துச்சு போச்சு, பேரம் பேத்தி கீத்தி போ. என் சொந்தக்காரனே ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் இருக்கிறான். எல்லாம் நல்லா தான் இருக்கிறானுங்க, ஒன்றும் யாரும் எந்த குறவும் இல்லை. எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, எல்லாம் ஹாப்பியாக இருக்காங்க. வீடு வாசல் வேலை கீழே எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. என் புள்ள ஒருத்தவன் தான் என் புள்ள ஒருத்தவன் தான் நாசமாக போயிட்டான். தண்ணி கிண்ணி அது இது அப்படி இப்படி. காரணம் சமுதாயம். நான் சமுதாயத்தை மட்டும், நான் என் அப்பா என் அம்மா நல்லா வளர்த்தாங்க, நான் நல்லா இல்லையா? அவன் மட்டும் எப்படி அப்படி ஆனான்? காரணம் இதுதான். அந்த டூ கே கிட்ஸுன்ற காலம் போல இருக்குது. அந்த காலம் நான் எப்படியோ நல்லா வந்துட்டேன் போயிட்டேன் கண்டேன். அந்த காலத்துலேயும் நிறைய குற்றங்கள் இருந்தது. ஏகப்பட்ட அயோக்கியத்தனம், ஏகப்பட்ட கடத்தல், ஏகப்பட்ட பயங்கரமான கடத்தலாம் இருந்தது. பயங்கரமான கவர்ச்சி நடிகைகள்லாம் இருக்காங்க. இப்போ என்ன மயிர் கவர்ச்சி நடிகையா? அன்னைக்கு இல்லாத நடிகையா? ஆ ஜெயமாலினி, சிலுக்கு, விஜயலலிதா, ஜோதி லட்சுமி, அனு ராதா, அவள்கள் அவள்களை விட பெரிய அழகிகளா இப்போ இருக்கிற அழகிங்களா? சரி, அதுக்கு முன்னே இப்போ ராஜகுமாரி, பானுமதி, இன்னும்ப்பா ஏன் எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. நான் பார்க்காத அழகிகள் இல்லை, நான் சுற்றாத ஊர்கள் இல்லை, நான் தங்காத விபச்சார விடுதிகள் இல்லை. எல்லா இடத்துலையும் போயிருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன், ரத்தம் சிந்திருக்கேன். எல்லா மக்களுடைய வேதனைகளும் எனக்கு தெரியும். ஏன் எனக்கு தெரிகிற மாதிரி உங்களுக்கு மற்றவர்களுடைய துன்பம் தெரியலனாலும் பரவாயில்ல, உன் குடும்பத்தில் உன் பொண்டாட்டியுடைய கஷ்டம் ஏன் உனக்கு தெரில? உன் பிள்ளையுடைய கஷ்டம் ஏன் உனக்கு தெரில? உன் தாத்தா அப்பா பாட்டி அவருடைய கஷ்டம் ஏன் உனக்கு தெரியல? அந்த காலத்துலலாம் தாத்தா பாட்டிங்க வந்து பிள்ளைங்க தூங்குறதுக்கு முன்னால் கதைகள் சொல்லுவாங்க, அற்புதமான கதைகள் சொல்லுவாங்க. பஞ்சதந்திர பஞ்சதந்திர கதைகள், நீதி கதைகள், இன்னும் சாக்ரடீஸ் பற்றி, இன்னும் புத்தர் பற்றி, இன்னும் திருவள்ளுவர் பற்றி, எல்லாரை பற்றியும் அற்புதமான கதைகளை சொல்லி தூங்க வைப்பாங்க. இன்றைக்கி அந்த கிழவி பாட்டியை பாடின்னு இருக்கிறீங்க. க நீ வே நீ வே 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 வந்து வந்து மயிரை பிடுங்கு. அப்புறம் அந்த அந்த இந்த வடை கதை, இது அந்த நெறி வடை வடை நல்லா சொல்கிறீங்களா வாயில் வடை? ஆனால் செம்மடா டேய், உங்களை வந்து சும்மா சொல்லக்கூடாது. பா நான் வடை சொல்கிறீங்களா? காலையில் டீ கடையில் எதுவும் பேசினுக்கிறான் அவன் ஒருத்தவன், இந்திரா காந்தி இறந்துட்டாங்களாமோ, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குடா அவங்கள பார்த்தா. மூஞ்சி மொகர காட்டினும் சனியனும் தரித்திரம் பிடிச்சவங்க. டேய், காலையில் ஏஞ்சிய இன்றைக்கி என்ன வேலை செய்யணும், எப்படி செய்யணும், குளிக்கணுமா, பல்லு விளக்கணுமா, தலை வாரணுமா, ஓனர்கிட்ட போய் வேலையை செய்யணுமா, இங்கே யோசிச்சா? இன்னைக்கு பற்றி யோசி, இன்று பற்றி யோசி. நேற்று போயிடுச்சு. தாத்தா கூட வந்து தேவையில்லாமல் அந்த சரித்திரங்கிறதெல்லாம் பேசினுக்கிறேன், அதெல்லாம் தேவையில்லை, சோறு போடாது. எட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது, வேலைக்கு போ, பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்துக்க.